பெரிய ஆளுகளை கண்டதே உண்டானால் வந்தன வழிபாடு செய்தால் அவன் வந்த உடனே வணக்கம் சொல்லு பாரு, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லுவாங்க பாரு.
ஏய் ஆமாம் ஆஹா ஆமா ஏய் ஆமா
அந்த நல்லாயிரு என்று பெரியோருடைய மனமாகப்பட்டது நல்ல முறையில் ஆசீர்வாதம் கொடுத்ததே உண்டானால் எப்பயுமே நன்மை கிடைக்கும்.
ஏய் ஆமா ஆமா
ஆனா சின்ன ஆளுங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்காத.
ஐயா
அவங்க சும்மா தான் வணக்கம், அவங்க வணக்கம்னுவாங்க.
ஆமா ஏய் ஆமா ஓஹோ
சரி வாடா தம்பி வணக்கம்டா அப்படின்னுவான். அது நீதியான வணக்கம் இல்ல. மனிதனா இருந்தால் நீதிக்கு கட்படு.
ஆமா
நீதி நேர்மை என்பது எப்போது கடைப்பிடி.
நீதி நேர்மையில எங்க விற்கிறாங்க?
இப்பதான்டா சொன்னேன்.
எங்க விற்கிறாங்க அதெல்லாம்?
விக்கிறத வாங்கின் வாடான்னு சொன்னா கடைப்பிடின்னு அதுக்கு அர்த்தம் என்ன? அது மட்டும் சொல்றேன். இவ்வளவு எல்லாத்துக்கும் விட சொல்லினே வரு.
ஏய்
நீதி நேர்மை என்பது கடைப்பிடி என்று சொன்ன இல்லையா?
எந்த கடையில போய் நான் புடிச்சுட்டு வர்றது? கடுபுடி கடுபுடினா எந்த கடையை பாடு, நான் வாடகை கூட்டு
ஜாக்கிரதை போட மாட்டேன்.
என்னங்க சொல்றாங்க
பிடிக்கிறது.
ஒரு ஜாக்கிரதை போட மாட்டேங்க. என்ன
ஓ
பேசாம அவன் பாட்டு பேசு.
அந்த போட்டா தெரியும்.
வாங்க
என்ன திருப்பாடுங்கிறது கௌரி எடுத்துக்கிறா.
மடங்க.
பாருங்க, அடிச்சு ரத்தம் வந்துச்சு. நூல் போட்டு நூல் போட்டதா.
ஓ
நான் எந்த பொப்புனையும் ஒரே ஒரு அடி அடிச்சு இது வரலையும் வளர்த்ததில்லை.
ஐயோ ஹெல்மெட் போடு
ஏ எங்க அம்மா இருக்குதுடா. டேய் அம்மா இருக்குதா?
கம்முன்னு.
அம்மா
நல்ல சொற்களை செவியிட்டு கேளுங்கள், தீமையான சொற்களை ஆழ்த்தி விடுங்கள்.
ஆமா ஹாய் ஆஹா ஆமா
அது தேவையில்ல, தனியா விட்டுறணும். நல்லதை மட்டும் செவியிட்டு கேட்டால் நாளை பூரா நினைத்து பாருங்கள்.
ஆ ஆமா நாளைக்கு வரைக்கும் போன் பேசமா நீ? ஆ
இவன் திருப்பியும் அதே சொல்றியாடா டேய்,
போட்டு தர்றதா?
ஆ
வேத்து காலங்கிட்ட போகாதன்ற எங்கேயானா தலைமுழுங்க பேர் பண்ணிக்கணும் உங்களுக்கு பேர் ஆகும்.
ஆ
படிக்காம கஷ்டாலுங்க
ஏழு படிக்காலங்கக்கிட்டே பேர் பண்ணுங்கடான்னா வர்றது.
பீர் வாட்டர் ஏதோ ஒன்று சொல்லு.
சரி,
ஆ
இப்பதான்டா சொல்றேன்,
போட்டு நூல் போட்டுறா.
ஓ
இப்பதான்டா சொல்றேன். அவன் அவன்கிட்ட போற, அவன்கிட்ட ஏன்டா போற?
ஐயோ
என்கிட்ட நான் உன்னை வச்சுனா அவன் அடிச்சானா?
என்ன அடிக்கிறேன்னு நான் வச்சுக்கிறது.
எனக்கிட்ட வருமானாடா.
எனக்கிட்ட ஏன்டா என்கிட்டயே பேசு, எதுனாலும் என்னையே கேளு, இரவில்ல நான் பதில் சொல்றேன்.
சரி
அவன் என்ன பண்றான் உனக்கு?
அவன் என்னை எட்டி வச்சுட்டானா அடுத்த வருஷம் பப்புன்னு ஆடுறதில்ல.
ஆமா,
ஏன் அடுத்த வருஷம் நீ பத்தினியா? உன் அம்மா வாயானவா?
அட தீரிக்க திருப்பி வாய்க்கிட்டு போறிய,
நூல் போட்டு லைட்டாக போட்டுற.
ஏய்
என்கிட்டயே பேசுனா. அப்படியா இருந்தாலும் இது என்ன சபை?
ஆ மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமா அண்டினால் தேவர் கூடிய தேவர் சபை.
ஆதி காலத்தில் தேவர் சபை, மும்மூர்த்தி தேவர்கள், விஷ்ணு சிவா பிரம்மா என்று சொல்லக்கூடிய தேவர்கள் மூன்று பேர்களுக்கு மூன்று தொழில்.
ஆமா ஏய் ஏய் ஆமா ஆ என்ன தொழில்?
என்னென்ன தொழில்? பிரம்மனுக்கு படைக்கும் தொழில்.
படுக்கிற தொழிலா?
படைக்கும் தொழில்.
ஆஹா
வேற வேற என்ன உங்க
போட்டு
ஆ
பிரம்மனுக்கு படைக்கும் தொழில்.
சரி ஆ
என்ன? பரமருக்கு படியளக்கும் தொழில்.
சரி.
ஆனால் மாலாகிய மகாவிஷ்ணு இருக்கிறார் இல்லையா, அவருக்கு என்ன தொழில்?
ஆ என்ன?
சிருஷ்டிக்கக்கூடிய கடவுள்.
ஆமா
இனியார் இனியார் யார் எதை செய்கிறார், நல்லதா தீமையா என்பதை பார்த்து சிருஷ்டிக்கக்கூடிய கடவுள்.
ஆ ஆமா
மும்மூர்த்தி தேவர்கள் சேர்ந்திருக்கின்ற போது பேசிக்கூடாது, எல்லாரும் செவியிட்டு கேட்டார்கள்.
ஆ ஆ
தன் பெருமை தான் பேசக்கூடாது. இப்ப நீ பப்பு நல்லா இருந்தா உன் பெருமை நீயே பேசணும் போக கூடாது.
ஆஹா.
அந்த பெருமை யார் சொல்லணும்?
பக்கம் பக்கம் தான் சொல்லணும்.
இங்க பாக்குறாங்க பத்தியா, நல்லாப்பா நடிச்சாம்பா பப்புன்னு, நல்லா நடிச்சாங்க வேச்சக்காரரு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த பெரியவங்க சொல்லணும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அவங்க ஆசீர்வாதம் தான் நமக்கு பெருசா இருக்கணும்.
ஆமா ஆமா.
நாமளே பேசணும் கூட கூடாது.
தன் பெருமை தான் பேசுனா சாவுக்கு நிச்சயம்.
தான் பேச, ஆமா, அதை போல தன் பெருமையை தேவர்களே பேசினார்களா?
ஆ ஆ ஆஹா.
நான் தான் படிச்சேன், நான் தான் பெரிய ஆளு, நான் படியாக்கக்கூடியவன் நான் தான் பெரியது, சிருஷ்டிக்கக்கூடியவன் நான் தான் பெரியது அப்படின்னு பேசும்போது எல்லாரும் பார்த்தார்கள்.
ஆ ஆமா ஆமா. ஆ
தன் பெருமையே பேசுகிறார்கள் தேவர்கள், இவர்களுக்கு இந்த பெருமை இருக்கப்படாது அப்படி என்று மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள்.
ஐயோ. ஆமா ஆமா. ஆ ஆ
நேராக தேவநாட்டுக்கு சென்றார்கள்.
ஆ
தேவநாட்டுக்கு சென்று தேவ இந்திரனை அழைத்தார்கள்.
அழைத்து ஆ
அழைத்து எங்கள் மூன்று பேர்கள் தன் பெருமை பேசிவிட்டோம், அதற்காக இந்த மும்மூர்த்தி தேவர்களுக்கு நீ தலைவனாகிறேன், நீங்கள் நீ தலைவனாக இரு அப்படி என்று பட்டத்தை சூட்டினார்களாம் தேவ இந்திரனுக்கு தேவநாட்டில்.
ஆமா. ஆஹா. மும்மூர்த்தி தேவருக்கு நீ ஒரு அதிபதியாரு. ஆமா. ஆஹா. ஆமா.
அப்போதுதான் சேர்ந்ததா இந்த தேவசபை.
ஆ
இப்போது சேர்ந்தது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபை, மாபெரும் மக்கள் சபை.
ஆமா.
நீ சொல்றதுக்கெல்லாம் சிரிப்பாங்க, அதுக்கு பேர் ராஜ்யசபை.
ஆமா.
இந்த சபையில் நான் வந்திருக்கின்ற போது நான் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவன், என்னுடைய பேர்வழி என்ன, எதற்காக நான் வந்திருக்கின்றேன் அப்படி என்பது.
யார், என்ன, ஆமாம். ஆமாம். ஆஹா.
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, எப்படி நான் பிறந்தவன்
ஆஹா. ஆமா. ஒப்ப எனக்கு தெரியும்.
சொல்லுப்பா.
ஒப்ப ஆம்பளை.
ஆமா, இதுதான் உண்மை.
ஆமா.
என்ன எங்க அப்பா ஆம்பளைன்றது உண்மைதான்.
கரெக்டா குட்டிய.
ஆ ஆமா.
என்ன நான் எங்க அப்பா ஆம்பளை எங்க அம்மா பொம்பளை அப்படின்னு நான் சொல்ல வந்தேன்.
ஆ இல்ல இல்ல.
எங்க அப்பா யார் என்பது மட்டும் கேட்டேன்.
யார் யார் சொல்லு சொல்லு
சரியா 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 தகடி வந்தாலே கொள்ளாத, தகடி வந்தாலே தகடி வந்தாலே கொள்ளாத, தகடி வந்தாலே ஐயா கொலிக்க வலிக்க குடிக்க தகடி, கொலிக்க வலிக்க குடிக்க தகடி, கொலிக்க வலிக்க குடிக்க தகடி, குட்டு கொண்டாடா. தகடி பயலே,
சொல்லு டகுடி பயில அப்படின்னு எனக்கு கேளுங்க.
தகடி பயலே.
ஆமா ஆமா.
அப்படி என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ எனக்கு தான் தெரியும்.
இந்த ஒரு ஒரு இடத்தில் ஒண்ணு ஒண்ணு புடிச்சிக்கினீங்கன்னா அது ஒரு நாளைக்கு ஒதுவும்.
ஆ ஆ ஆமா.
என்ன விட்டு வச்சுட்டேன்னா உதவாது.
ஆ
இதே தான் திருப்பி தார முறை பேசினு.
விட்டு வச்சா கெட்டு போயிடும் சாப்பாடு.
ஆமா, சுதி கீழே ஊதினு அதுக்கு மேல ஏறாத, அப்புறம் கோபாலவாதியர் கேட்டுன்னு அப்படி இருந்துரும்.
ஆ ஆ ஆ ஆமாம்மா.
கீழே வைக்கிற மேலுக்கு ஏறுன்னு கேட்டு நின்றுவார். அது இப்ப அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோ, மேலுக்கு ஊதுன்னு சொல்லும் போது அது மேலுக்கு போனா சுதி எங்க கண்டுபிடிச்சிடலாம்.
மாடிப்படி வச்சு ஏற சொல்றது. ஆ ஆ ஆமா.
கீழே விழுந்தேனா அந்த மாதிரி நீ கீழே விழுந்துடாத, மேலுக்கு போ.
கீழே வந்து கீழே மண்ணோட போயிடுறதான். ஆ எப்படி?
இந்த தகடி பயலே என்று சொன்னால் சகுனி மாமனிடத்திருக்கக்கூடிய மந்திரிக்கு தடமான பெயர்.
என்ன
தடமான பெயர்னா என்னன்னு கேட்க.
அதான் என்ன பேரு?
தடமான பெயர் என்றால் என்று அழியாதிருக்க வேண்டும்.
ஆஹா.
ஏனென்றால் குட்டி சிவநாத் மந்திரம் இருக்கிற விதத்தில் அந்த மந்திர சக்தியாலே இவன் எப்போதும் தடமாக இடமிருந்திருக்க வேண்டும்.
ஓஹோ. ஆமா ஆமா.
அப்படி என்பதற்கு தான் நான் வந்தா உன்னை தகடி பயிலேன்றது.
ஓ, அத்தா என் பெயர் தகுடிப்பா என்றதா? சரி சரி.
என்ன என் தாயார் யாரு, எங்க அப்பா எங்க அம்மா யாரு, என்னுடைய நாடு என்ன? நாடோ காந்தார நாடு.
ஆஹா.
என் நாடு ஆமா, காண்டியர் நாடு.
நாடு காண்டார் தேசம்.
இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா காண்டி இறங்குன நாடு.
எடுத்துக்க கூடாதுன்னு ராஜர் சொன்னாரு.
அதான் சொன்னேன்.
அப்பயும் போட்டு எடுத்து வைக்கப்பா கேட்டோம்னா
எதுப்பா ஒரு முறை தான் சுத்தினுக்கிறது. என்னால 5 ரூபாய் கொடுத்தா ஒரு பேரல வருது. சுத்தி உக்காந்துங்கன்னா ஒரு சுத்து.
கம்முனு உட்காரு நீ. ஓய்.
என்ன
இங்க பாரு.
ஏப்பா கம்முன்னு உக்காரு, இல்லை நான் அந்த பக்கம் போ சாமி.
ஏய், நீ கவனம்
இல்லை எல்லாம் இவ்வளவு பெரிய எல்லாம் கூட்டத்துல நீ மட்டும் அந்த மாதிரி பண்ற? யாருமே பேசக்கூடாது, அதெல்லாம் முறை இல்ல.
ஏய் இருப்பா, படிக்காரங்களை அடக்கணும்னா சின்னதாவே அடிக்கணும்.
எல்லாமே நேரத்துக்கு கம்முனு ஊம வந்து போயிடுறேன் என்னத்துக்கு?
டேய்
ஏய்,
ஓய் சொல்லுங்க.
நீ நாவாடாத.
என்ன
டேய், என் தாயாராகிய காந்தாரி அம்மையாருக்கும் தந்தையாராகிய யார் தெரியுமா?
ஆமாம். யார்?
சிவபாலராஜனுக்கும்.
சரிங்க.
என்ன நான் பிள்ளையாக பிறந்தேனே நாட்டை காந்தார நாட்டிலே.
ஆமாம்.
என் பெயர் என்ன? மாம.
மாமனா?
ஆமா, உனக்கு மாமன் தான், உங்க அம்மாளுக்கு மாமன், உங்க ஒப்பனுக்கு மாமன்,
யாருக்கு மாமா? எங்க அம்மாளுக்கு, எங்க அப்பனுக்கு, இல்ல ரெண்டு பேருக்கு மாமன்.
பாரு,
எங்க சித்திக்கு, எங்க வீட்டுக்காருக்கு, எங்க கூத்தியாருக்கு.
சித்திக்கு மாமன் தான், உங்க வீட்டுக்காரிக்கு மாமன், உங்க கூத்தியாருக்கும் மாமன் தான்.
வார்த்தை புரியுங்க.
போட்டு.
தேவா, நான் உன் பக்கம். தேவா தேவா, நீதான் என்ன காப்பாத்தணும் பக்கம் நிக்கிற, நீனும் கம்முனியே கிறிய. இரு, அவன் எடுத்துன்னு வந்து என்ன பார்க்க உங்ககிட்ட பேசி பின்னால வந்துக்குது.
ஓ, முன்ன நீ போட்டு அப்புறம் தெரியுமாண்டா? முன்ன அடிச்சு விட்டாரு.
ஒன்னா அவன் அதையே போட்டு பிரச்சனை பண்றான், நாம இதையே போட்டு பிரச்சனை பண்றோம்.
இங்க பாருங்க, முன்ன அடிச்சு விட்டாரு.
இதுதான் வேற பிரச்சனை. ஒண்ணு
அடிச்சு பார்த்தா பார்த்தா ரத்தம் போகிறதா?
எங்கன வந்தது அது?
அடிச்சு விட்டா அப்படி முன்னே வந்தாலும் வேணாம்.
அறுத்து போட்டானா?
அடிச்சு விட்டா அப்படியே.
இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னா பார்த்து பார்த்து சிரிக்குவாங்க.
ஏய் வாத்தரா நீ. ம், பாரு, அடிச்சு
கம்மன் இருந்தாங்க. ஏன்டா அடிச்சு பையா?
நான் எதுக்கு அடிக்கிறேன் அவரை போய்ங்க?
ஏங்க கம்மன் இருந்தா ஆனா நீ கம்மன் இருந்தா.
இங்க பாருங்க. ஆ பார்த்தியா?
டேய் யாரா பாரு, எத்தனை அடி அடிச்சான்? எத்தனை அடி அடிச்சான் உன்னை?
என்னை பாருங்க வேணா.
எத்தனை அடினா அடிச்சான் அவன்?
4 அடிங்க.
4 அடி. கேக்குதா காதுக்கு? கேக்குதா? கேக்குதா?
சுண்ணி கட்சி மாதிரி இருக்குதா?
ஐயோ,
இதுக்கு மேல அந்த அடியை பத்தி நீ சொல்லாத. 4 அடி அடிச்சுட்டான் இவன். ஆனா உனக்கு அடிச்சது கூட சவுண்ட் வரல. நான் அவனே அடிச்சது அவனுக்கு சவுண்ட் வந்துச்சு.
டம்மா டம்மா நிசி
பர்றா தலி. இதுக்கு மேல சவுண்ட் வராத அடிக்க கூடாது. யாரும் அடிச்சாலும் எந்த அடி அடிச்சாலும் சவுண்ட்ல இருக்கணும்.
கொண்டு வராத அடிக்கணும். குப்பு குப்பு குப்பு.
அதனாலே காந்தார நாட்டை ஆச்சரியக்கூடிய சிவபாலவாதனுக்கும் என் தாயார் ஆகிய சாந்த சுந்தரி அம்மையாருக்கும் நாம் என்ன மாத்திராட்டங்க
ஆமாங்க. ஐயா யார் மாறுது?
நான் மாமன் என்று சொன்னேனே, அப்படி மாமனாக இருந்தால் இத்தனை பேர்களுக்கு மாமன் சொன்ன உங்க அம்மாளுக்கு மாமன்னு கோவம் வரல,
ஆமா. எங்க அம்மால யாரெல்லாம் வச்சுக்கிட்டு விடு.
உங்க உக்காளுக்கு மாமன்னு கோவம் வரல, உன் தங்கச்சிக்கு மாமன், உன் பொண்டாட்டி 10 பேர் அறிய பச்சை பந்தல் அடியிலே, அதாவது தேவர் மூவர் கிண்ணர் கிருடர் அத்தனை பேர்களும் பார்க்கும்படியாக தாலி கட்டு பொண்டாட்டிக்கு மாமன்னு கோவம் வரல.
அட எங்க அக்கா வீட்டுல தாங்க இருக்கலாம். அவன் வாழா வெட்டி எங்க மாமா செத்து போயிட்டான். பொண்டாட்டி ஆமாம்.
டேய், ஒரு கூத்தேரு ஆசைக்கு வருவாள், அந்த ஆசை தீர்ந்தால் ஓடிடுவான்.
ஓய்
அவளுக்கு மாமான்றவாளுக்கு உனக்கு கோவம் வருது ஏன்டா?
ஓய், கூத்தியாருனா குழந்தையாகும்.
ஏன்
கூத்தியார் இல்லாத யாருன்னா இருக்கிறாங்களா? சங்கத்துல காசு ஒரே ஒரு போன் போட்டா போதும். மாமா
ரெண்டு ரெண்டு பேர் போகணுமா மூத்திரத்துக்கு?
உனக்கு எவ்வளவு காசு வேணும்?
ஏன் ஒத்தையா போன வர்றது இல்லையா மூத்திரம்?
ஏய் இங்க பாரு, நான் வந்து சாட்டை புடிங்க போயிடுவான்.
நான் கவனிங்க
இல்ல அது முன்ன
இந்த கை
ஏங்க இவரை கவனிக்க சொல்றீங்களா இல்லையாங்க?
கொடுத்தாங்க, அந்த கடத்தையை தேத்துறேன் நான்.
கை காயம் சொன்னேன்.
சரி விடு. ஏன்னா இதுக்கு மேல நான் அடிச்சிருவேன் அவனை. 4 அடி என்ன அடிச்சு போட்டேன் நான். திருப்பி எத்தனை அடி நான் அடிக்கிறது அவனை?
ஏய்
சரி, நான் யாருக்கு மாமன்?
ஏய், யாருக்கு சொந்த மாமா சொல்லுங்க.
ஏய்
மன்னன் மதி குலத்த மாமன்.
ஏய்
நான் வந்தேன் மதி குலத்த மாமன். அந்த மன்னன் துரியனுக்கு யாமன் யாமன் வந்தேன் மதி குலத்த மாமன். சந்திர குலத்தில் வந்த மாமன், சந்திர குலத்தில் வந்த மாமன், அந்த சண்டால சூரியனுக்கு யாமன், அந்த சண்டால சூரியனுக்கு யாமன், குருகுல தண்ணில் வந்த மாமன், அந்த குருகுல தண்ணில் வந்த மாமன், அந்த கொட்டவ சூரியனுக்கு யாமன், நான் வந்தேன் மதி குலத்த மாமன். அந்த சூரியனுக்கு யாமன் யாமன் வந்தேன் மதி குலத்த மாமன்.
நான் யாருக்கு மாமன்?
யாருக்கு?
அத்தாலாகிய சகுனி மாமன் ஆகப்பட்டவன். நான் சொந்த மாமன் யாருக்கு இருக்கின்றேன் தெரியுமா?
யாருக்கு ஐயா?
தில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்து வேந்தன், பேரரசன் துரியோதனன், 56 நாட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மன்னன்.
ஆமாம், ஆமாம், ஆமா,
துரியோதனுக்கு சொந்த மாமன்.
ஐயோ அவருக்கா? ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, பெரிய இடம் நீங்க.
ஏப்பா
நான் தெரியாம பேசிட்டேன் இல்லையா?
தாய், அப்படியா இருந்தாலும் மாமன் சொந்த மாமன் என்று சொன்னேனே.
ஆமாம், ஆமாம்,
அப்படி சொந்த மாமனாக இருந்தாலும் ஏன் அவருக்கு மாமனாக வேண்டும்?
ஏன், எதனால?
எதற்காக நான் மாமனாக வேண்டும் தெரியுமா?
எதற்காக?
டேய், ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா.
ஆமா, ஒரு மன்னர் இருக்கிறார்.
யாரு? ஒரு மன்னர் இருந்தாராம். அந்த மன்னனாகப்பட்டவர் என்ன செய்தார்?
என்ன?
அதாவது மந்திரி உன்னை போல ஒரு மந்திரி.
ஆமா,
அந்த மந்திரியாகப்பட்டவர் தினந்தோறும் வேட்டைக்கு போவது.
ஆமா, வேட்டைக்கு?
என்ன ஆமா. ஏன்னா துரியோதனங்க அப்பாவுக்கு கண்ணு கிடையாது.
ஆஹா, கண் இல்ல, ஆமா, என்ன?
யாரு? கண்ணில்லாது பிறந்தாரு. அது என்ன செய்வது? தினந்தோறும் வேட்டைக்கு போவாராம் மந்திரி.
ஆமா ஆமா,
போவது, ஒரு நாளைக்கு ஒரு புறா எடுத்து அதாவது சுடுவது, அந்த புற உயிரை போக்குவது, கொண்டு வந்து அரசனிடத்தில் கொடுப்பது.
ஆஹா, ஆமா, எதற்கு?
எதற்கு? இந்த சுவையாக சாப்பிடுங்கள் அப்படி என்று அந்த புறாவை சுட்டு கொண்டு வந்து கொடுத்தால் இது அவன் சுவையாக செய்து சுவையாக செய்து சாப்பிடுவாராம்.
ஆமா, ஆமா, ஆஹா, என்ன?
தினந்தோறும். இவர் என்ன செய்தார்? போவது, புறாவை சுடுவது, கொண்டு வந்து மன்னனிடத்தில் கொடுப்பது.
ஆமா, கொடுப்பது.
100 நாள் அதை செய்திருக்கிறார்.
ஆமா,
100 நாள் 100 புறாக்கள் கொண்டு வந்து அவரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்.
ஆஹா,
அவர் வருவது எப்போது மந்திரி வருவான் என்று எதிர்பார்ப்பது, புறாக்களை கொண்டு வந்து கொடுக்கும் போது அதை சாப்பிடுவது, பசியாக்குவது, உணவான உணவாக இருக்கிறது.
ஆமா, ஆமா ஆமா,
அப்போது பார்த்தார். ஒரு நாள் பார்க்கும் போது புறாவாகப்பட்டது கோயில் மீது இருந்ததெல்லாம் புறாமே காலியாகிவிட்டது.
ஆமா,
அப்ப பார்க்கும்போது மற்றொரு நாட்டரசன் வந்து பார்த்தார்.
ஆஹா,
பார்க்கின்ற போது அந்த மற்ற அரசன் கேட்கிறானா, ஐயா, தினந்தோறும் புறாக்களை கொண்டு வந்து கொடுத்தாரே உன் மந்திரி, ஆனா இன்று இல்லையே, காரணம் என்ன அப்படி கேட்கும் போது அப்ப சொல்றாரா அந்த ராஜா, 100 100 புறாக்கள் கோயில் மீது இருந்ததா, போவது ஒரு ஒரு நாளைக்கு கொண்டு வந்து கொடுவது, எனக்கு வந்து கொடுத்ததே உண்டானா நான் சுவையாக சாப்பிடுவது அப்படின்னு சொன்னாராம்.
என்ன என்று? ஆமாம், என்ன ஆமா ஆமா, சாப்பிட்டு விட்டேன்
அப்ப சொன்னாரா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர், ஏயா ஒரு நாளைக்கு ஒரு புறா கொண்டு வந்து கொடுத்தாரு, கோயில் மீது வாழக்கூடிய புறா என்று உனக்கு தெரியுது இல்லையா?
என்ன என்று? ஆமா, ஆமா, ஆமா,
சொன்னார்கள் இல்லையா? அது ஏயா கொண்டால் அது பாவம் என்பது தெரியும் தானே.
ஆமா, கொன்றால் பாவம், ஆமா,
கொன்றால் பாவம் என்பது தெரியுதானே? அதை அதாவது 100 புறாக்கள் காலியாக வரலையும் சாப்பிட்டு இருக்கிறாயே, இது நியாயமா அப்படின்னு கேட்டாராம்.
சொர்ண தெரிஞ்சுக்கிச்சு. ஆமா,
அதற்கு தான் இவர் சொன்னாராம், ஒரு நாளைக்கு அதாவது இப்படியெல்லாம் சுவையா நீ சாப்பிட்டவன் ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்லாதாயா போயிருவேன் அப்படின்னாராம்.
சாப்பிட்டுவன் ஆமா ஆமா, ஆஹா,
அப்போது பார்த்தார். பார்க்கும் போது அவர் அடுத்து பிறவையாக பிறந்தார்.
ஆஹா, என்ன என்று
அவர் அடுத்து பிறவியாக பிறந்தார்.
பிறந்தார். ஆமா.
எப்படி பிறந்தார்?
எப்படி?
திருதராட்டிரனாக பிறந்தார்.
ஆமா.
திருதராட்டிரன் கண் இருக்குதா?
ஆஹா, இல்ல.
பெற்ற பிள்ளைகள் 100 பிள்ளைகள்.
ஆமா, 100 ஆமா.
ஒரு புறாக்களுக்கு ஒரு பிள்ளை.
ஓஹோ.
என்ன?
ஒரு பிள்ளை, ஒரு புறாக்கு ஒன்று.
ஒரு பிள்ளை.
ஆமா.
100 புறாக்களுக்கும் 100 பிள்ளையை பெற்றது ஒரு பிள்ளையாவது கண்ணில் பார்க்க முடிந்ததா?
100 100 முடியாது. கண் இருந்தா தானே பார்க்க முடியும்.
ஏன் கண்ணில் பார்க்க முடியல? அந்த புறாக்கள் கொடுத்த சாபம் என்ன?
கண் பார்வை இல்லை. ஆமா. என்ன?
100 புறாக்களை கொண்டாய், 100 பிள்ளையை பெற்றாய், ஒரு பிள்ளையாவது நீ கண் துறந்து பார்க்க முடிந்ததா?
ஆமா. முடியல.
முடியவில்லை.
ஆமா.
அப்படின்னு சாபம் கொடுத்தாராம்.
ஆஹா.
அதற்காக தான் துரியன் அப்பனுக்கு கண்ணில்லாமலே அவர் பிறந்தாராம்.
ஆமா ஆமா.
என்ன?
கண்ணில்லாத பிறந்து விட்டார்.
கண்ணில்லாமலே பிறந்தாராம்.
ஆமா.
அதை போல நீ அவரை அடிச்சதுனாலதான் உனக்கு அடி வாங்கி வச்சாரு.
ஆமா.
இல்லன்னா கம்முனே இருந்திருப்பார் இல்லையா?
அவர் கம்மனு நம்ம என்ன பண்றாங்களா? எல்லாரும் இப்படி பண்றாங்களா?
அதுக்குதான் கொன்றால் பாவம், அது தின்றால் போகுமா.
ஆமா ஆமா.
அதுக்காக அவர் அடிச்ச அந்த அடியை நீ வாங்கி அந்த பாவம் கழிகிற மாதிரி.
ஆமா.
இன்னொரு முறை அவர் பேச மாட்டாரு.
அவர் பேச மாட்டார்.
ஆமா.
நல்லவர் அவர்.
அதனாலே அப்படி இருந்தாலும் மாமன் என்று சொன்னேனே, மாமனாக இருந்து நான் சொந்த மாமன் யாருக்கு அது தெரியாது.
சொந்த மாமா யாருக்கு நீங்க சொல்லுங்க.
மாமன் நல்ல மாமன், அந்த மதிக்குலா துரியனுக்கு சதிக்காரனாய் வந்த மாமன் நல்ல மாமன்.
நல்ல மாமன்.
மாமன் நல்ல மாமன், இந்த மதிக்குலா துரியனுக்கு சதிக்காரனாய் வந்த மாமன் நல்ல மாமன். அம்மா மாமா என்று மதித்தானாம், அவனை சும்மா வீடம் மனம் பொறுப்பேனாம். அம்மா மாமா என்று மதித்தானாம், அவனை சும்மா வீடம் மனம் பொறுப்பேனாம். ஐயா கம்மால சுல்லானி கணக்கன் கையெழுத்தானே, கம்மால சுல்லானி கணக்கன் கையெழுத்தானே, கொம்புக செய்தானே உலக பேமானி. மந்திரியாரே, மாமன் என்று சொன்னேனே, அந்த துரியனுக்கு நான் ஏன் மாமனாக வேண்டும்?
ஐயா, அவன் ஏன் எதனால ஐயா?
நாங்கள் எத்தனை பேர்கள்?
நீங்க எத்தனை?
104 பேர்கள்.
ஆமா.
நாங்கள்.
104.
ஆமா.
பெண்கள் எத்தனை? பெண்கள் எத்தனை? ஆண்கள் எத்தனை?
யாருக்கு? எங்களுக்கு ஒரே ஒரு அக்கா.
உங்களுக்கு தான் ஐயா. ஆ, பரவாயில்லையா?
என்ன 103 பேர்கள் ஆண்கள், ஒரே ஒரு அக்கா, அவள்தான் காந்தாரி.
குடும்பம் நடத்துறீங்களா? ஆஹா. ஆமா. ஓ.
என்ன?
ஆமா.
அதாவது காந்தாரி அம்மனை அதாவது திருமணம் செய்திருக்கக்கூடியவர் யாரு?
ஆ. ஆ.
திருதுராட்சிதன்.
பரவாயில்ல, உங்க அக்கா சாமர்த்தியமானவ.
ஏப்பா?
உம்மா 104 இங்க.
ஆமா.
உங்க அக்கா போய் அங்க சும்மா இல்லையே.
என்ன பண்ணா?
100 அடிச்சுக்கிறா, டோனி 6 அடிச்சு மாதிரி.
சரி. ஏய் அப்படியா இருந்தாலும் ஏன் நான் மாமானேன்?
ஏன்?
நாங்கள் அதாவது 104 பேர்கள், துரியானுடைய கூட்டமோ 100.
ஆமா. ஆமா.
100 பேர்கள் ஒரு நாள் வனவேடிக்கை சென்றிருக்கின்றார்கள். வனவேடிக்கை சென்று வருகின்ற போது அவர் போகின்ற வழியிலே ஒரு அதாவது ஒரு செறித்த மலை, அந்த மலை ஓரத்தில் ஒரு குண்டு.
ஆமாம். ஆமா. ஓஹோ.
அந்த குண்டாகப்பட்டது எதிரிலே இருக்கிறதா.
ஆமா.
அந்த குண்டை புரட்டி சென்றால் குறுக்காக போகலாம்.
ஆமா ஆமா.
அந்த அதாவது குண்டை புரட்டாமல் போனதை உண்டானால் மலை சுத்தி போக வேண்டுமா?
ஆஹா.
அது நேரம் ஆகும்.
இப்ப நாம சுத்தின்னு வந்துங்களா அங்கங்க ஊர் மேல.
ஆமா, கிரிவலம் மாதிரி இப்ப நம்ம வழி தெரியாம எத்தனை இடத்துல கேட்டு கேட்டு வந்தோம்.
ஆமா.
அதை போல அதாவது பார்த்தான் வந்த உடனே அவர்கள் 100 பேர்கள் முதல் சென்றார்களே, 100 பேர்கள் அந்த குண்டை புரட்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆமா. ஆஹா.
புரட்டுகின்ற போது யாராலும் முடியவில்லை, இந்த குண்டாகப்பட்டது அசரவில்லை.
ஆஹா.
அந்த வழியிலே நாங்களும் 104 பேர்களும் அந்த வழியிலே நாங்களும் போகிறோம். அவங்க எப்படி வராங்க, நாங்க எதிரிலே எப்படி போகிறோம்.
ஓ, ஆப்போசிட்டா போறீங்க.
ஆமா, எங்களுக்கு குண்டு ஆகப்பட்டது, எங்களுக்கும் அது அர்த்தம் தான்.
ஆமா.
அப்போது பார்த்து இவர்கள் அந்த பக்கத்திலிருந்து பேசுகிறார்கள்.
என்ன என்று?
என்னவென்று, 100 பேரு பெரட்டி முடியலடா.
ரெண்டு முள்ளு.
ஆனா அந்த பக்கம் பேசக்கூடிய ஒரு செவியில் கேட்கிறது.
உங்களுக்கு கேட்டுருச்சு.
யாரோ அந்த ஆண்டுகிறாட்டுங்குது.
ஆமா.
துரியோதனன் சொல்கிறான், துரியோதனன் சொல்கிறான் என்னவென்று, யாரோ பேசும் போல் தெரிகிறது, அவங்களையும் சேர்த்து செல்ல சொல்லலாம், குண்டை புரட்டி விட்டு நம்ம போய்விடலாம் அப்படின்னு துரியோதனன் அங்கிருந்து வந்து அந்தாண்ட பக்கம் இருந்து, ஐயா அந்தாண்ட யாரோ பேசுற மாதிரி தெரியுது, கொஞ்சம் சேர்ந்து கை போடுங்க, குண்டை புரட்டி நாங்க போயிடுறீங்க.
என்ன? ஆமா. ஆஹா. போய்விடலாம் ஆமா. ஆமா. ஆஹா. நான் கிளம்பிடுறேங்க.
ஆமா அப்படின்னு சொன்னான்.
ஆஹா. ஆமா.
சொல்லும் போது இவன் கண்ணுக்கு தெரியும்படியாகவே தள்ள வேண்டுமா? நீங்க யாரும் கை போட்டு தள்ளாத, தலையே நில்லு, நாங்கள் மட்டும் புரட்டுகிறோம் அப்படி நாங்கள் என்றுதான் சொன்னேன்.
ஓ, யாரும் செய்யாதீங்க, தனியா நின்னுங்க போயிங்க. ஆமா. ஆஹா.
ஆனால் நடந்தது என்ன?
என்ன?
என் தம்பி 104வது தம்பி குண்டோதரனை அழைத்தேன்.
ஆமா. ஆஹா.
தம்பி வாடா இங்க.
வாங்க.
அதை பார்க்கிறான் துரியோதனன்.
ஆமா.
என்ன குண்டு இவன் மர்மமாக வளைந்து பார்க்கிறான்.
அண்ணா பார்க்கிறார். ஆமாம்.
ஆனா கண்ணே இந்த குண்டை புரட்டு என்ன?
ஆமா.
ஓடி வந்தான் என் தம்பி. அண்ணா நீங்கள் சொன்ன வண்ணமாக புரட்டுகிறேன் என்று சொல்லி இடது காலை தூக்கினான்.
ஆமா. தூக்கி.
பெரிய விரலை குண்டு மீது மாத்திரம் வச்சான், தள்ளல அவன்.
ஆஹா.
குண்டு மீது வைத்தான் சுண்டு விரலை.
ஆமா.
வைத்த உடனே இந்த குண்டாக பட்டது ஓடுகிறது, அந்த வழியை விட்டு ஓடுகிறது.
ஆமா ஆமா. ஆஹா.
அது பார்த்தா குண்டு ஓடிச்சுன்றியா?
கேரளாவில் குண்டு நிறைய ஓடுனுங்குது.
குண்டு ஓடிச்சியா?
வேற எப்படி?
ஓடல, குண்டு அங்கேதான் இருக்கிறது.
ஆமா.
வழிவிட்ட பாவனை அத்தனை பேர்களுக்கு தெரிகிறது.
ஓஹோ.
ஆனால் எதனால் அது குண்டு ஓடிய பாவனை தெரிகிறது?
எதனால என்ன
என்னிடத்தில் குட்டி செவத்தான் மந்திரம் இருக்கிறது.
குடிச்ச விட போறியா?
டேய், அதான் சொல்றாங்க, நீயும் அதேதான் பண்ற. குட்டி செவத்தான் மந்திரம் இருக்கிறது.
ஆஹா.
அந்த மந்திரத்தை உபதேசத்தை படித்தேன். மான் தலையை மனுஷன் தலையாக்கிடுவேன், மனுஷன் தலையை மான் தலையாக்குவேன்.
ஆமா ஆமா. ஓ,
அப்பேற்பட்ட மந்திரம் என்னிடத்தில் இருக்கிறது.
கொஞ்சம் உஷாராவே இருக்கணும் சாமி.
மந்திரத்தை உபதேசித்தேன். அவர் கண்களுக்கு இந்த குண்டு ஓடிய போல் தெரிகிறது.
ஆமா
அப்போது ஓடி வந்தான். ஓடி வந்த உடனே என்னை கட்டிப்பிடித்தான் துரியோதனன்.
ஆமா
மாமா மாமா மாமா, இதற்கு மீது நீங்கள் யாரும் கிடையாது மாமா.
மாமா மாமா, ஆமாம்
எனக்கு சொந்தமான சொந்த மாமனாய் விட்டாய் மாமா.
ஆமாம்
நீங்கள் இதற்கு மீது இங்கு இருக்கப்படாது.
ஆமாம்.
நாளை நடந்தது உண்டானால் நாளைக்கு அவன் வயசுல என்ன நினைக்கிறான் தெரியுமா?
ஆனால் ஆஹா
உள்ளத்தில் துரியோதனன் சின்னாளுக்கே இவ்வளவு பலம் இருக்குதுன்னா இவங்க 103 பேர்களும் சேர்ந்தா எவ்வளவு பலம் இருக்கும்?
என்ன என்ன என்று இருக்குதுன்னா எவ்வளவு இருக்கும்?
ஒரு நாளைக்கு இருவருக்கு சண்டை வேண்டாம் நம்மளை வைக்குவாங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இவங்களை நம்மளை எப்படியாவது கொண்டுடணும். துரியோதனுடைய உள்ளம்.
ஆமா.
அப்போது பார்த்து என்ன செய்தான்?
என்ன?
மாமா நாளைக்கு வாங்க, எங்க வீட்டுல ஏதாவது சாப்பிட்டு போங்க, நாளைக்கு வந்துருங்க விருந்து சாப்பிடுவோங்க அப்படின்னா அடிக்கிறேன்னா பையம் மனுஷனுக்கு, அடிக்கிறேன்னா பையம், குடுக்கறேன்னா ஆசை, குடுக்கறேன்னா ஆசை, அடிக்கிறேன்னா பையம்.
ஆமா கண்டிப்பா. ஆமா, அடிக்கிறனா பையம். ஆமா, கொடுக்கற ஓடிடுவோங்க. கவர்மெண்ட்ல 1000 ரூபாய் கொடுக்கறது இல்லையா? ஆமா ஆமா, பையம்.
ஆனா சாப்பாடு போறேன்னு சொல்றானே, இந்த பசியை திட்டுவதற்கு புறப்படலாம் என்று சொல்லி அசனாபுரத்திற்கு புறப்பட்டேன்.
ஆஹா சொல்லி ஆமாம்.
அங்க என்ன செய்தான்?
என்ன செய்தா?
வாழக்கூடாது என்று கூட காசி வாத்தான் அன்னைக்கு, வாழக்கூடாது என்று கூட காசி வாத்தான் அன்னைக்கு, இன்று மாமா மாமா என்று ஏகி தவி கூறல் இன்னைக்கு. மாமன் நல்ல மாமன், மதிகுல துரியனுக்கு சதிக்காரனாய் வந்த மாமன் நல்ல மாமன். காந்தாரி நாட்டிலே இருந்து அசனாபுரம் நான் புறப்பட்டு போன உடனே 104 பேர்களுக்கும் 104 கல்லறை கட்டி வைத்திருக்கின்றான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் வந்த உடனே ஒரு ஒரு கல்லறையில் ஒரு ஒருவனை அடைத்து விட்டு இவர்களை மடித்து விட வேண்டும் என்று சொல்லி பார்த்தேன்.
ஏன் ஆமா
போன உடனே இங்க பாருங்க, நீங்க அமரும் இடம் பாரு என்று சொல்லி ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு கல்லறையிலே போட்டு தாளடித்தான் துரியோதனன்.
ஆமா ஆஹா
எங்களுக்கு தாள் அடித்து சாப்பாடு என்ன கொடுத்தான் தெரியுமா?
என்ன?
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சிப்பாங்கோட்டை கூழு, மேல் சிப்பாங்கோட்டையில பார்த்தேன்.
ஆமா ஆஹா
ஒரு நாள் பார்த்தேன், 2 நாள் பார்த்தேன்.
பார்த்து
ஜன்னல் பாதை வழியாக சொன்னேன் தம்பிமார்களுக்கு, தம்பிமார்களா பூராமே கூழ் எனக்கே கொடுங்க, ஜன்னல் பாதை வழியாக நான் ஒருத்தனே சாப்பிடுறேன், ஒருவனே உயிரோட இருந்து துரியனுடைய சேனையை அழுக்கிறேன்.
பூரா எனக்கு கொடுங்க. ஆமா ஆமா
ஆனா நீங்க எல்லாரும் சாப்பாடு இல்லாத சாகு அப்படி நானே சொன்ன தம்பிமாருக்கு.
ஆஹா
அதை கேட்டான். கேட்டவுடைய தம்பிமார்கள் எல்லாம் கொடுத்தார்கள்.
ஆமா
ஆனால் மாண்டார்கள் எல்லா தம்பியும்.
ஆஹா ஆமா.
நான் உயிரோடவே இருக்கிறேன். ஏன் உயிரோட இருக்கிறேன்?
ஏன் எதனால?
கையில என்ன வச்சிருக்கிறேன்?
கோலு செங்கோல்.
நீ கோல் இல்ல, கடிக்கொண்ட இழப்பாங்க எடுத்தது போலவே, கடிக்கொண்ட இழப்பாங்க எடுத்தது போலவே பொம்புகள் செய்தானே வகை கட்ட பேமானி.
ஒரு தடியாகப்பட்டது எடுத்துக்கொண்டு விளப்பா மரத்திலே விளப்பாங்க இருந்ததே உண்டானால் அந்த மரத்து மீது ஒரு அடி அடி அடித்தால் அந்த விழுப்ப மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் எல்லாம் செதறி எப்படி கீழே விழுமோ அதை போல செதற வைக்கக்கூடியவன் துரியோதனை நானு.
ஆனால் ஆமாம் ஆஹா ஆமாம் ஆஹா
அப்படி இருந்தாலும் நான் இவ்வளவு நேரம் பேசுறேங்கிற யார் கூப்பிட்ட பண்ணி
ஆமாம். ஐயோ, ஏழா காரணமாக பேரரசர் துரியோதன மகாராஜா வரக்கூடிய கட்டளை.
அது சொல்லக்கூடாத தொம்பத்தேவடிய மகனை முன்னவே அவன் சரியான மோசமானவன்.
நான் சொன்னேன்
யார் கூடுதே? மன்னன் துரியராஜன் மகிழ்ந்து என அழைத்தேன்.
பேரரசர்.
மன்னன் துரியராஜன் மகிழ்ந்து என அழைத்தேன். போகவே துரியனை காணவே நேராக, போகவே துரியனை காணவே நேராக. ஏனோ காரணம் துரியோதன வரவழைத்திருக்கிறான்.
ஆமாம்.
மாமா வந்துட்டாருன்னு சொல்லு, நடந்ததெல்லாம் சொல்லிடாது என் மகனே.
ஐயோ, நான் சொல்ல மாட்டேன்.
அவன் இல்லாத போது கொட்டை பிசுக்கிடுவேன்.
ஐயோ, உங்கள்கிட்ட குடிசை வர்றாங்க. இது இல்லை குடிசேத்த மந்திரம், நான் சொல்ல மாட்டேன்.
என்ன? ஆமா, இருக்க வரையிலும் நான் நல்லவன்.
ஆமா ஆமா
பாரு, நல்லவனவங்க எல்லாம் பாரு பணம் கொடுக்குறான் பத்தியா, அவங்களுடைய அன்பு குணத்தை பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
பேர் சொல்லணும்.
சின்ராஜ்.
இதே ஊர் தானே? சிவேஜயம்.
ஆய் என்ன?
இதே உள்ளூரை சேர்ந்த இன்னும் அருமை அண்ணாவர்கள் வில்லில் விஜயன், சொல்லில் அணிச்சந்திரன், தானத்தில் கர்ணன்.
ஆமா ஆ ஆமா கண்ணன்.
யாரிடத்தில் பணம் கொடுத்தால் எந்த ஒரு நன்மை கிடைக்குமோ அப்படி என்பது நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொல்லிதான் நல்லவரிடத்தில் பணம் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ.
என்ன இப்ப கூட பழம் சாப்பிடறதுக்கு போற, எல்லா பழத்தையும் சாப்பிட முடியுமா?